Pappu குடும்ப உறவுகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி காலையில் மரவள்ளி கிழங்கு தான் நேற்று வாங்கின்னு வந்தார். அதை வந்து நம்ம வீட்டில் இப்படி தான் அவிப்போம். இட்லி குண்டால ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான் அதை வந்து பாயில் பண்ணி எடுத்துடணும். நல்லா வாஷ் பண்ணணும். அப்போவுமே மண் இருக்கும் அடியில். அந்த தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப சுவையாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்குமே வந்து ஸ்நாக்ஸுக்கு அது தான் கொடுத்து அனுப்பிச்சோம். காலையில் வந்து கொஞ்சம் சாப்பிட்டும் போனாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் அவரைக்காய் காரக்குழம்பு, கொத்தரக்காய் பொரியல் தான். காலையிலேயே எழுந்து காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக சமையல் வேலையை இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. அதனால் சரி காலையிலேயே வந்து போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் டைம் இருக்கேன்ட்டு நான் எடிட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சுன்னா, ஒரு வாரமாக தொடர்ந்து சர்ச்சில் வந்து ப்ராக்டிஸ் போயின்னு இருக்கிறதுனால நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ண அந்த பின்னாடி ஒரு ஊசி போடுவாங்கல்ல முதுகில், அது பயங்கர வலி. ஏசப்பா இன்னும் 2 நாள் இருக்குது, 2 நாள் பத்திரமா நாங்கள் டான்ஸ் ஆடுற எல்லாரையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கன்னு ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஜுரம், கோல்டு, கை வலி, என்னோட வயசானவங்களாக இருக்கிறாங்க டான்ஸில். ஆனாலும் சாமிக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கும் பொழுது அந்த பலவீனங்கள் எல்லாத்தையும் சாமி வந்து மாற்றுவார். அதுக்கப்புறம் காலையில் ஒர்ஷிப் பண்ணும்போது மோசஸ் ராஜசேகர் ஐயா இப்போ இறந்துட்டாங்க. அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. நம்ம வந்து யாரையுமே நம்பவே கூடாது, சாமியை மட்டும்தான் நம்பணும் அப்படின்னாரு. இதை தான் காலங்காலமாக எல்லாரும் சொல்லின்னு இருக்கிறாங்க. சொன்னாலும் நம்ம வந்து நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா உடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ நம்ம ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்கிட்டயோ சொல்கிறத தான் நம்ம பார்ப்போம். ஆனால் நான் இப்போ ஒரு வருஷமாக வந்து அது மாதிரிலாம் யாருக்கிட்டேயும் சொல்கிறதில்ல. சாமி நான் அவ்வளோதான். அப்படி வந்து எதனா விஷயம் காதுக்கு வந்ததுன்னா, ஓ இவங்க இப்படி தானா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சண்டை போடுறதோ, அவங்க கூட ஃபைட் பண்ணுறது, அவங்கள எதிர்த்து இது பண்ணோம், அந்த எண்ணெல்லாம் சுத்தமாக எனக்கு கிடையாது. அப்படி பேசுனாங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுறது கூட கிடையாது. ஏன்னா சாமிக்கிட்ட நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது சாமி வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வாய்க்க செய்வார். Thank you.